அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது சித்திரை மாதத்தோட பலன்கள். ஏப்ரல் 14 முதல் மே 14 வரை நம்ம கிரகங்கள் என்ன சொல்லுது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். இப்போ இந்த காலச்சக்கரத்தில் guru இன்னும் ரிஷப ராசியிலே இருக்கார். guru நம்ம ரிஷபத்தில் காமிக்கிறோம். மே 15 முதல் 20 தேதியில் தான் guru peyarchi நடக்க போகுது. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு அவர் போக போகிறாரு. இப்போது ரிஷபத்தில் தான் இருக்கார். rahu ketu peyarchi இன்னும் நடக்கலை. ketu வந்து கன்னி ராசிலையும் rahu மீனத்துலேயும் இன்னும் இருக்காங்க. அதே மே 15, 17 தேதிகளில் ketu சிம்மத்துக்கும் rahu கும்பத்துக்கும் வந்துடுவாங்க. இப்போதைக்கு கடைசி ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் rahu ketu இன்னும் மீனம் கன்னியிலேயே இருக்காங்க. சனீஸ்வர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு peyarchi ஆயிட்டார். sani பெயர்ச்சியை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். sani peyarchi ஒரு ஒரு ராசிக்கும் என்ன சொல்லுதுன்றதும் நான் தனியாக காணொலி போட்டிருக்கேன். guru rahu ketu peyarchi வரவிருக்கும் guru rahu ketu பெயர்ச்சியோடு சேர்த்து நடந்த sani peyarchi என்ன செய்யும்னு தனியாக காணொலி இருக்குது. ஒரு ஒரு ராசிக்கும் சேனலில் இருக்கிற வீடியோஸ் பாருங்கள். sani peyarchi ஆயிடுச்சு, கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போயாச்சு. சித்திரை மாதம் அடுத்த ஒரு மாதம் sani இங்கே தான் இருக்கிறார். இதெல்லாம் வந்து அடுத்த ஒரு மாதம் எந்தெந்த கிரகம் எங்கே இருக்குன்றத பார்க்குறோம். அந்த வரிசையில் chevvai ரொம்ப நாளாக கடகத்தில் நீசத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அவர் அங்கே தான் இருக்க போகிறார். அவரையும் நம்ம கடகத்தில் வச்சுருக்கோம். sukran budhan இவங்க ரெண்டு பேரில் sukran மீனத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அங்கே தான் இருக்கார். budhan ஒரு 20 நாள், அதாவது ஏப்ரல் 14லேருந்து மே 6, 7 தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். கடைசி ஒரு வாரம், அந்த ஏப்ரல் 14லேருந்து மே 14 அந்த ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் மே 7 தேதிக்கு அப்புறம் ஒரு 7 நாள் மேஷத்துக்கு போய் இருப்பார். அது வரைக்கும் அவர் மீனத்திலே இருக்கார். பெரும்பாலான நேரம் மீனத்தில் இருக்கிறதுனால நம்ம மீனத்திலே வச்சு பலன் புரிஞ்சிக்க பார்ப்போம். அதில் பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இருக்காது. இப்போ முக்கியமான விஷயம் chandran suriyan. chandran 2.5 நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஒரு ராசியாக மாற போகிறார் இல்லையா? மேஷ ராசியிலேருந்து ஆரம்பித்தோன்னா 2 நாள் கழித்து ரிஷபம், அடுத்த 2 நாள் கழித்து மிதுனம், கடகம், சிம்மம்னு 2 2.5 நாட்கள் ஒரு சுத்து வரத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கும் 2 2 நாட்கள் அவர் செலவழிக்க போகிறார். நம்ம நாள் கணக்கில் நம்ம வந்து பலன்கள் பார்த்துட்டு இருந்தோம்னா அது பெரும்பாலான நேரத்தில் உங்களுக்கு உதவாது, அது தேவையும் படாது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ரிஷப ராசிக்கு பார்க்குறோம். chandran வந்து ரிஷபத்துலேருந்து அஷ்டமத்தில் தனுசில் அவர் சஞ்சரிக்கிற நாள் தான் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அந்த 2.5 நாள் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது உண்மைதான். ஆனால் அந்த 2.5 நாள் சந்திர நாளில் மட்டும்தான் அந்த பலன் இருக்குமே தவிர இந்த கிரகங்கள்னால அந்த பலன்கள் புதுசாக உருவாகுதானா கிடையாது.
இந்த பலன்கள் அப்படியே தான் இருக்க போகுது இந்த மாதம் ஃபுல்லாக. ஒரு மாத காலத்துக்கு ரெண்டு ரெண்டு நாட்கள் chandran மாற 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 நல்ல பலன் கெட்ட பலன் chandran னால் மட்டும் மேலே கீழே ஏறி இறங்கும். அதனால் நம்ம இதை நாள் கணக்கில் பார்க்க வேண்டான்ற காரணத்துக்காக chandran நம்ம உள்ளே கொண்டு வரல. ரொம்ப முக்கியமானது suriyan. இப்போ என்ன மாதத்தை பற்றி பார்க்குறோம்? சித்திரை மாதத்தை பற்றி பார்க்குறோம். சித்திரை மாதம் suriyan ஏப்ரல் 14 நம்ம வருஷ பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு நம்ம கொண்டாடுறதுக்கு காரணமே suriyan சித்திரை மாதம் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறி அமர்றாரு. இந்த மேஷ வீட்டில் தான் suriyan உச்சம் பெறுறாரு. இதுதான் நம்மளுடைய முதல் மாதம். மேஷ வீட்டில் தான் suriyan உச்சம் பெறுறாரு. இதுதான் நம்மளுடைய முதல் மாதம். சித்திரையில் ஆரம்பித்து அடுத்த 12 மாதமும் ஒரு ஒரு மாதமும் suriyan ஒரு ஒரு வீடு மாறிக்கிட்டே வரப்போகிறார். அதன் அடிப்படையில் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். suriyan சித்திரை மாதத்துக்கு மீனத்திலிருந்து மேஷத்துக்கு peyarchi ஒரு மாத காலம் இங்கே இருக்க போகிறார். அதுதான் நம்ம சித்திரை மாதம்னு சொல்கிறோம். ஏப்ரல் 14 முதல் மே 14 வரை. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 9ஆம் அதிபதி, சிம்மத்தோடைய அதிபதி 9ஆம் அதிபதி suriyan தனுசுலேருந்து 5ஆம் இடத்துக்கு வர்றார், உச்சம் பெறார். 9ஆம் அதிபதி உச்சம் பெறதே நல்லது. அதாவது பாக்கியாதிபதி, பாக்கியம் 9ஆம் இடம்ன்றது பாக்கியம். பாக்கியாதிபதி உச்சம் பெறும்போது பாக்கியங்கள் அதிகரிக்கும். 5ஆம் இடத்துல இருந்து உச்சம் பெறும்போது பூர்வ ஜென்ம புண்ணிய பலன் கிடைக்கிற ஒரு மாதம் இது. எப்பவுமே சித்திரை மாதம் தகப்பன் வழி, தகப்பன் தகப்பன் வழி சொந்தங்கள்னால ஏற்படுற பாக்கியம், நன்மைகள், இதை வந்து அந்த மாதத்தில் அனுபவிக்க போகிறீங்க தனுசு ராசி நேயர்களே. ஒரு விஷயம் என்ன கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா, 5ஆம் இடம் அப்படின்னும் போது வயிறு, மேல் வயிறு, வயிறு சம்மந்தப்பட்ட உஷ்ண கோளாறுகள், உஷ்ணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வயிற்று வலி சிம்பிளாக சொல்லணும்னா சம்மர் ஏப்ரல் 14லேருந்து மே 14 சித்திரை மாதம் சொல்லவே வேணாம். டீஹைட்ரேஷன், அந்த ஹெல்த்து, முக்கியமாக வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். இளநீர் குடிங்க, நிறைய தண்ணி குடிங்க, உங்களை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க. வயிறு வலி வராமல் பார்த்துக்க வேண்டியது அப்படின்னு நம்ம சுருக்கமாக சொல்லிடலாம். மற்றபடி 5ல் இருக்கிற suriyan வந்து பாப்புலாரிட்டி கொடுக்கும், பப்ளிக் ஸ்பீக்கிங், பப்ளிக் ஃபிகராக ஆகிறதுக்கான சான்சஸ்ஸு, பொலிட்டிக்கல் மூவ்ஸ் எடுக்கலாம். தனுசு ராசியில் இருக்கிறவங்க வந்து பொலிட்டிக்கல் மூவ்ஸ், பொலிட்டீஷியன்ஸ், இல்லை ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இது எல்லாத்துக்குமே நல்ல டைம் அது. ஏன்னா 5ல் வந்து ஒரு பாக்கியாதிபதி உச்சம் பெறும் போது இதெல்லாம் நல்ல டைம். பெரிய சக்ஸஸ் இருக்குமானா அந்த 5ஆம் அதிபதி chevvai தனுசுக்கு அஷ்டமத்தில் நீசம் பெற்று இருக்கிறார். இன்னும் ஒரு மாதம் அவர் அங்கே தான் இருக்காருன்னும் போது ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் நீங்கள் யோசிக்க முடியாது. ஆனாலும் இதை விட மோசமாக இருந்தது இவ்வளோ நாள். 5ஆம் இடம் வந்து எந்த கிரகமும் இல்லாமல் suriyan இப்போ போன மாதம்லாம் வந்து suriyan இங்கே இருக்குது. மார்ச் 14லேருந்து ஏப்ரல் 14 வரைக்கும் இங்கே இருந்தது. மேஷத்தில் எந்த கிரக சப்போர்ட்டும் இல்லை. அந்த அதிபதி chevvai வந்து நீசத்தில் இருக்கிறதுக்கு கம்பேர் பண்ணும்போது இப்போ suriyan அங்கே வந்து உச்சம் பெற்று பலம் சேர்க்கிறார் இல்லையா? அப்போ 5ஆம் இடம் சம்மந்தப்பட்ட entertainment, fun, sports, love affairs, புது முயற்சிகள், இது எல்லாமே வந்து சாதகமாக தான் அமையும். உஷ்ணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா போதும். guru பயிற்சி ஆகிற வரைக்கும் guru வந்து சாதகமான நிலையில் இல்லை. தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் guru இருந்திருக்கார் கடந்த ஒரு வருடமாக. சில உடல் உபாதைகள், ஹெல்த் இஷ்யூஸு, கடன் இதெல்லாம் இருக்குது. கடன் பிரச்சனைகள், சின்ன சின்ன சண்டைகள் இதெல்லாம் இருக்குது. இது வந்து சித்திரை மாதம் முடிஞ்ச உடனே சரியாயிர போகுது. சித்திரை மாதம் முடிஞ்ச உடனே டக்குன்னு ஒரு 2 விஷயம் வந்து ஃபேவரபுளாக உங்களுக்கு நடக்கும். இந்த சித்திரை மாத பலன்றதுனால நான் அதை வந்து ரொம்ப டீட்டெயிலாக நான் போகல, சுருக்கமாக சொல்கிறேன். guru பயிற்சி ஆயிரும், தனுசு ராசியை பார்க்க போகிறாரு. suriyan உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு போயிடுவார். சித்திரை மாதம் முடிஞ்ச உடனே suriyan 6ஆம் இடத்துக்கு போய் நோய் நிவர்த்தி எல்லா தொல்லைகள்ல இருந்தும் நீங்கள் வெளியே வர காலம். குருவும் பயிற்சியை உங்கள் ராசியை பார்க்க போகிறார். ஒரு புது ஜேர்னி அடுத்த ஒரு வருஷத்துக்கு. ஸோ கடைசி ஒரு மாதம் இன்னும் guru இன்னும் பயிற்சி ஆகலை, suriyan 5ஆம் இடத்துல. ஆனால் உச்சம் பெற்றிருக்கனால வர சிறப்புகளை நீங்கள் அனுபவிச்சுட்டு ஒரு மாத காலம் உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து சித்திரை மாதம் முடிந்ததுக்கப்புறமா யோகா பலன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகிடும். அர்த்தாஷ்டம சனி 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால கொஞ்சம் சுகக்கேடுகள் அதெல்லாம் இருக்கும். அது ஆனால் குருவுடைய வீடுன்றதுனால guru பயிற்சியானதுக்கப்புறம் guru பார்வையில் உங்கள் ராசி வர்றதுனால உங்களோட 4ஆம் இடமும் இன்னொரு guru வீடாக அமையிறதுனால அவ்வளோ அர்த்தாஷ்டம சனியை நினச்சி நம்ம வருத்தப்பட வேண்டியதில்லை. ஏன்னா rahu அங்கேருந்து விலகி 3ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அதே சித்திரை மாதம் முடிஞ்ச டைமில் guru இங்கே போகும்போது rahu உங்களுக்கு இங்கே வந்துடுறாரு. தனுசுக்கு 3ஆம் இடத்துல ராகுன்னும் போது உங்களுக்கு உபஜயஸ்தானங்கள், வெற்றி பெற ஸ்தானம், rahu peyarchi சூப்பராக இருக்குது, guru peyarchi சூப்பராக இருக்குது, வரப்போகிற rahu peyarchi guru peyarchi நான் சொல்கிறேன். இப்போ சித்திரை மாதத்தை பற்றி மட்டும் நம்ம சொல்லணும் போது சூரியனை மையப்படுத்தி தான் நம்ம சொல்லியிருக்கோம். சூரியனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லியிருக்கோம். 5ஆம் இடம் பலன்கள் சொல்லியிருக்கோம். 4ஆம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்குது. அப்போது சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்ற sukran சுகத்தை கொடுக்குது, rahu சனி அந்த சுகத்தை கெடுக்குதுன்ற மாதிரி கலப்பு பலனாகவே போயிடும் அது. chevvai நீசம் கண்டினியூ ஆகுது இன்னொரு மாதம். அதுக்கப்புறமா chevvai விலகி சிம்மத்துக்கு போகும்போது 5ஆம் அதிபதி சிம்மத்துக்கு போகிறது ஒரு யோகமே. இப்போதைக்கு ஒரு மாதம் வந்து சில நன்மைகள் சூரியனால் ஏற்பட்டாலும் ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி ஹெல்த்து இடத்துல தான், நோய் நொடி ஸ்தானத்தில் தான் guru இருந்து ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்காருன்னும் போது கண்டிப்பாக வந்து ஹெல்த்து மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மாத காலம் கண்டிப்பாக சமாளிக்க முடியும். வாழ்த்துக்கள்.